திருச்சிற்றம்பலம்.
காலங்கடந்தவன் காண்விந்து செற்றவன் காலங்கடந்தழிந்தான் விந்து செற்றவன் காலங்களின் விந்து செற்றுற்ற காரிகை காலின் கண் வந்த கலப்பரியாரே. கலக்கு நாள் முன்னாள் தன்னிடைக் காதல் நலத்தக வேண்டில் அந்நாரி உதர கலத்தின் மலத்தை தன் சீதத்தை பித்தை விலக்குவன செய்து மேலணைவீரே. மேலா நிலத்தெழும் விந்துவும் நாதமும் கோலால் நடத்தி குறிவழியே சென்று பாலாம மருதுண்டு பற்றறப் பற்றினால் மாலானது மாள மாளும் அவ்விந்துவே. விந்து விளைவும் விளைவின் பயன்முற்றும் அந்த வழியும் அடக்கத்தின் ஆக்கமும் நந்திய நாசமும் நாசத்தால் பேதமும் தந்துணர் ஓர்க்குச் சயமாகும் விந்துவே. விந்துவென் வீசத்தை மேவிய மூலத்து நந்திய அங்கியினாலே நயந்தெரித்து அந்தமில் பானு அதிகண்டம் மேலேற்றி சந்திரன் சார்புறத் தண்ணமுது ஆமே. அமுதச்ச சிவிந்துவாம் விந்து மாள அமுதப் புனலோடி அங்கியின் மாள அமுதச் சிவபோகம் மாதலால் சித்தி அமுதப் பிலாவனம் மாங்குறும் யோகிக்கே. யோகம் அவ்விந்து ஒழியா வகை உணர்ந்து ஆகம் இரண்டும் கலந்தாலும் மாங்குரா போகம் சிவபோகம் போகினற் போகமாம் மோகம் கெடமுயங்கார் மூடர் மாதர்க்கே.
மாதரிடத்தே செலுத்தினும் அவ்விந்து காதலினால் விடார் யோகம் கலந்தவர் மாதர் உயிராசை கை கொண்டே வாடுவர் காதலர் போன்றங்கண் காதலாம் சாற்றிலே. சாற்றிய விந்து சயமாகும் சத்தியால் ஏற்றிய மூலத்தழலை எழமூட்டி நாற்றிசை ஓடா நடுநாடிநாதத்தோடாற்றி அமுதம் அருந்த விந்தாருமே. விந்துவும் நாதமும் மேவக் கனல் மூல அந்த அனல் மயிர்கால்தொறும் மண்ணிட சிந்தனை மாறச் சிவம் அகமாகவே விந்துவும் ஆளும் மெய் காயத்தில் வித்திலே. வித்துக்குற்றுண்பான் விளை அறியாதவன் வித்துக்குற்றுண்ணாமல் வித்துச் சுட்டுண்பவன் வித்துக்குற்றுண்பானில் வேரலன் நீற்றவன் வித்துக்குற்றுண்ணாமல் வித்து வித்தானன்றே. அன்னத்தில் விந்து அடங்கும்படி கண்டு மன்னப் பிராணனாம் விந்து மறித்திட்டு மின்னொத்த விந்து நாதாந்தத்து விட்டிட வண்ணத்திருவிந்து மாயும் காயத்திலே. அன்னம் பிராணன் என்றார்க்கும் இருவிந்து தன்னை அறிந்துண்டு சாதிக்க வல்லார்க்கு சொன்னமுமாம் உரு தோன்றும் என் சித்தியாம் அன்னவர் எல்லாம் அழிவர நின்றதே. நின்ற சிகாரம் நினைக்கும் பிராணனாய் ஒன்று மகாரம் ஒரு மூன்றொடு ஒன்றவை சென்று பராசக்தி விந்து சயந்தன்னை ஒன்ற உரைக்க உபதேசம்தானே. தானே உபதேசம் தானல்லாதொன்றில்லை வானே உயர்விந்து வந்த 14 மானேரடங்க அதன் பின்பு புத்தியும் தானே சிவகதி தன்மையுமாமே. விந்து உள்நாதம் விளைய விளைந்தது வந்த இப்பல்லுயிர் மண்ணுயிர்க்கெல்லாம் அந்தமும் ஆதியும் ஆம் மந்திரங்களும் விந்து அடங்க விளையும் சிவோகமே.
வருக்கின்றவாறும் மனத்துளா வெற்றி நிறுக்கின்றவாறும் மண்ணீழ்வரை எட்டில் பொறிக்கின்றவாறும் அப்பொல்லா வினையை அறுக்கின்ற நாள் வரும் அத்திப்பழமே. விந்துவும் நாதமும் மேவியுடன் கூடி சந்திரனோடே தலைப்படும் மாயிடில் அந்தர வானத்து அமுதம் வந்தூரிடும் அங்குதி மந்திரம் ஆகுதியாகுமே. மனத்தொடு சத்து மனம் செவி என்ன இனத்தெழுவார்கள் இசைந்தன நாடி மனத்தில் எழுகின்ற வாக்கு வசனம் கனத்த இரதமக் காமத்தை நாடிலே. சத்தமும் சத்த மனமும் மனக்கருத்து ஒத்தறிகின்ற இடமும் அறிகிலர் மெய்த்தறிகின்ற இடமறிவாளர்க்கு அத்தன் இருப்பிடம் அவ்விடந்தானே. உறவடி மேதினி உந்தியில் அப்பாம் விரவிய தன்முலை மேவிய கிழங்கி கருமுலை மீமிசை கைக்கீழிற்காலாம் விரவிய கந்தர மேல்வெளியாமே. ஆதித்த நிலை. அண்ட ஆதித்தன். செஞ்சுடரோன் முதலாகிய தேவர்கள் மஞ்சுடை மேரு வலம் வரு காரணம் எஞ்சுடர் ஈசன் இறைவன் இணையடி தஞ்சுடராக வணங்கும் தவமே. பகலவன் மாலவன் பல்லுயிர்க்கெல்லாம் புகல்வனாய் நிற்கும் புண்ணியநாதன் இகலர ஏழுலகும் உற ஓங்கும் பகலவன் பல்லுயிர்க்காதியுமாமே. ஆதித்தன் அன்பினொடு ஆயிரம் நாமமும் சோதியின் உள்ளே சுடரொளியாய் நிற்கும் வேதியர் வேண்டிலும் விண்ணவர் சொல்லினும் ஆதியில் அன்பு பழுக்கின்றவாறே. தானே உலகுக்கு தத்துவனாய் நிற்கும் தானே உலகுக்கு தையலுமாய் நிற்கும் தானே உலகுக்குச் சம்புவுமாய் நிற்கும் தானே உலகுக்கு தன் சுடராகுமே.
வலய முக்கோணம் வட்டம் அறுகோணம் துலையிரு வட்டம் துய்ய அவ்விதழெட்டில் அலையுற்ற வட்டத்தில் ஈரெட்டு இதழாம் மலைவற்று உதித்தனன் ஆதித்தனாமே. ஆதித்தன் உள்ளில் ஆன முக்கோணத்தில் சோதித்திலங்கும் நற்சூரியன் நாலாங் கேதம் உருங்கேணி சூரியன் எட்டில் சோதிதன் ஈரெட்டில் சோடசம்தானே. ஆதித்தனோடே அவனி இருண்டது பேதித்த நாளும் பிதற்றிக் கழிந்தது சோதிக்குள் நின்று துடியிடை செய்கின்ற வேதப் பொருளை விளங்குகிலீர் நீரே. பாருக்குக் கீழே பகலோன் வரும் வழி யாருக்கும் காண ஒண்ணாத அரும்பொருள் நீருக்கும் தீக்கும் நடுவே உதிப்பவன் ஆருக்கும் எட்டாத அவ்வாதித்தன்தானே. மண்ணை இடந்து அதின் கீழோடும் ஆதித்தன் விண்ணை இடந்து வெளி செய்து நின்றிடும் கண்ணை இடந்து களிதந்த ஆனந்தம் எண்ணும் கிழமைக்கு இசைந்து நின்றானே. பாறை இடந்து பகலோன் வரும் வழி யாரும் அறியார் அருங்கடை நூலவர் தீரன் இருந்த திருமலை சூழென்பர் ஊரை உணர்ந்தார் உணர்ந்திருந்தாரே. ஆதித்த நிலை பிண்ட ஆதித்தன். நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் கன்றிய நந்திக் கருத்துள்ளிருந்தனன் கொன்று மலங்கள் குழல் வழி ஓடிட வென்று விளங்கும் விரிசுடர் காணுமே. ஆதித்தன் ஓடி அடங்கும் இடங்கண்டு சாதிக்க வல்லவர் தம்மை உணர்ந்தவர் பேதித்து உலகம் பிதற்றும் பிதற்றலாம் ஆதித்தனோடே அடங்குகின்றாரே. உருவிப் புறப்பட்டு உலகை வலம் வந்து சொருகிக் கிடக்கும் துறையறிவாரில்லை சொருகிக் கிடக்கும் துறையறிவாளர்க்கு உருகிக் கிடக்கும் என் உள்ளன்புதானே.
ஆதித்த நிலை மன ஆதித்தன். எரிகதிர் ஞாயிறு இன்பனி சோறும் எரிகதிர் சோமன் எதிர் நின்றெரிப்ப விரிகதிர் உள்ளே விளங்கும் மென்னாவி ஒரு கதிராகில் உவாது தானே. சந்திரன் சூரியன் தான்வரில் பூசனை முந்திய பானுவில் இந்து வந்தெய் முறை அந்த இரண்டும் உபய நிலத்தினில் சிந்தை தெளிந்தார் சிவமாயினாரே. ஆகும் கலையொடு அருக்கண் அனல் மதி ஆகும் கலையிடை நான்கெனலாமென்பார் ஆகும் அருக்கண் அனல் மதியோடொன்ற ஆகும் அப்பூரண யாமென்றறியுமே. ஈரண்டத்தப்பால் இளங்கொளிய ஒளி ஓரண்டத்தார்க்கும் உணரா உணர்வது பேரண்டத்துள்ளே பிறங்கொளியாய் நின்ற ஆரண்டத்தக்கார் அறியத்தக்காரே. ஒன்பதின் மேவி உலகம் வலம் வரும் ஒன்பதும் ஈசன் இயல்பறிவாரில்லை முன்பதின் மேவி முதல்வன் அருளிலார் இன்பம் இலார் இருள் சூழ நின்றாரே. ஆதித்த நிலை ஞான ஆதித்தன். விந்து அபரம் பரம் இரண்டாய் விரிந்து அந்த அபரம் பரநாதமாகியே வந்தன தம்மில் பரம் கலையாதிவை துந்தும் அருணோதயம் என்ன உள்ளத்தே. உள்ள அருணோதயத்தெழும் ஓசைதான் தெள்ளும் பரநாதத்தின் செயல் என்பதால் வள்ளல் பரவிந்து வைகரியாதிவாக்கு உள்ளன ஐங்கலைக்கு ஒன்றும் உதயமே. தேவர் பிரான் திசை பத்தும் உதயம் செய் மூவர் பிரான் என முன்னொரு காலத்து நால்வர் பிரான் நடு வாய் உரையாய் நிற்கும் மேவு பிரான் என்பர் விண்ணவர்தாமே. பொய்யிலன் மெய்யன் புவனாபதியந்தை மையிருள் நீக்கும் மதியங்கி ஞாயிறு செய்யுருள் நீக்கும் திருவுடை நந்தியன் கையிருள் நீங்கக் கலந்தெழுந்தானே.
தனிச்சுடரேற்றித்தாய் அங்கிருள் நீங்க அணித்திடு மேலை அருங்கனி ஊறல் கனிச்சுடராய் நின்ற கைலையில் ஈசன் நனிச்சுடர் மேல் கொண்ட வண்ணமுமாமே. நேரறிவாக நிரம்பிய பேரொளி பேரறியாது புவனங்கள் போய்வரும் தேரறியாத திசை ஒளியாயிடும் ஆரறிவாரது நாயகமாகுமே. மண்டலத்துள்ளே மலர்ந்தெழும் ஆதித்தன் கண்டிடத்துள்ளே கதிரொளியாயிடும் சென்றிடத்தெட்டு திசையெங்கும் போய்வரும் நின்றிடத்தே நிலை நேரறிவார்க்கே. நாபிக்கண் நாசி நயன நடுவினும் தூபியோடைந்தும் சுடர்விடும் சோதியை தேவர்கள் ஈசன் திருமால் பிரமனும் மூவருமாக உணர்ந்திருந்தார்களே. ஆதித்த நிலை சிவாதித்தன். அன்றிய பாச இருளும் அஞ்ஞானமும் சென்றிடு ஞானச் சிவபிரகாசத்தால் ஒன்றும் இராவரும் அருணோதயம் துன்று இருள் நீங்குதல் போலத் தொலைந்ததே. கடங்கடந்தோறும் கதிரவன் தோன்றில் அடங்கிட மூடில் அவற்றில் அடங்கான் விடங்கொண்ட கண்டனும் மேவிய காயத்து அடங்கிட நின்றதும் அப்பரிசாமே. தானே விரிசுடர் மூன்றும் ஒன்றாய் நிற்கும் தானே அயன்மால் என நின்று தாபிக்கும் தானே உடலுயிர் வேறன்றி நின்றுளன் தானே வெளியொளி தானிருட்டாகுமே. தெய்வச் சுடரங்கி ஞாயிறும் திங்களும் வையம் புனலனல் மாருதம் வானகம் சைவப் பெரும்பதி தாங்கிய பல்லுயிர் ஐவர்க்கிடமிடை ஆரங்கமாமே.